தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மூடிய நிலையில் இருக்கும் கோயிலில் நம்ம கற்பூர தீபாரணை ஏற்றுறது சரியான ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. கண்டிப்பாக கூடாதுங்க. நீங்கள் ஒரு கோயில் வழிபாடு வைக்கிறீங்கன்னா அந்த கோயிலை வந்து த கேட்டு திறந்துருக்கணுங்க. அந்த கோயிலில் தீபம் கருவறையில் எரியணுங்க. அப்படி எரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் கும்பிடணுமா ஒழிய, அந்த மாதிரி நீங்கள் கற்பூரம் ஏற்றி வச்சு போட்டு போகிறது ரொம்ப விசேஷமான ஒரு நிலைகள்லாம் கொடுக்காதுங்க. இந்த அதிகாலை பொழுது இரவு நேரங்கள் பேருந்துகளை பயணிக்கும் போது இப்போ நம்ம கும்பிட்டுட்டு போகிறோம் இல்லையா, அது ஒரு இது வேறங்க. இப்போ வண்டியில் போகும்போது நம்ம கும்பிட்டு போவோங்க. அந்த காலத்தெல்லாம் இப்படி போவாங்க, இப்படி திரும்பி பார்த்து இப்படி கும்பிட்டு போட்டு போவாங்க, இல்லைன்னா இப்படி இப்படி பண்ணிட்டு போவாங்க. இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் மீறி நம்ம ரொம்ப ஸ்டைலுக்கு வந்துட்டோம் இல்லையா, ஹேய் அப்படின்ட்டு போகிறோங்க. அது என்ன, அது எதுக்கு பண்ணுறாங்கன்னு கூட தெரிலைங்க. இந்த முத்தம் வைக்கிறது இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் இறைவனை பண்ணக்கூடாதுங்க. இப்படி தான் பண்ணணுங்க. இறைவா என்னை மன்னித்துக்கொள், நான் ஏதாவது தவறு செய்தால் என்னை மன்னித்துக்கொள், நல்ல புத்தி நல்ல அறிவு கொடு இறைவா அப்படின்னு தான் நம்ம புத்திகளுக்கு அந்த இப்போ தப்பு பண்ண தோப்புக்காரம் போடுவோம் இல்லையா, அதுதான் அந்த விநாயகருக்கு முன்னாடி நம்ம செய்வோங்க. இந்த மாதிரி தான் செய்யணுமா ஒழிய முத்தம் வைக்கிறதுங்க அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் பண்ண வேண்டாங்க. அதெல்லாம் பாவத்தை கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.